எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடாக அமைந்துள்ளது. இது ஹால். ஹாலுக்கு பக்கத்தில் அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு இருக்குது. அதில் கீழ் வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. 7 லட்சம் சொல்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூமையுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. 2 BH ஹவுஸாகவும் இருக்குது. டூ வீலர் பார்க்கிங்லாம் அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் இல்லை, டூ வீலருக்கு பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது ஒரு master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக high சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கூரை நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கூரை நாடு பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. நிறைய பேர் koranad side போக்கியத்துக்கு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது வாயு மூலையில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது, பாத்ரூம் வசதியோட. இது துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு சின்னதாக கொல்லப்பக்க வசதி அமைந்துள்ளது. 7 லட்சம் சொல்கிறாங்க. 2 BH house, கீழ் வீடு, கிழக்க பார்த்த வீடு. இது டூ வீலர் பார்க்கிங். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.